ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உண்டோ வைகாசி விசாகத்துக்கொப்பொரு நாள், உண்டோ சடகோபற்கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு தென் குருகைக்கு உண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமோர் என்று பெரிய ஜீயர் அருளி செய்தார். திருவாய்மொழிக்கு ஒப்பாக உலகத்திலே எதையும் சொல்ல முடியாது. ஏனென்று கேட்டால் திருவாய்மொழி உண்டானதனாலே தான் அதை கேட்டு இன்புற வேணும் என்று சொல்லி திருமங்கையாழ்வார் அந்த திருவாய்மொழி ஆழ்வார் திருநகரிலே அவதரித்திருக்கக்கூடிய நம்மாழ்வாரை கொண்டு திருவரங்கத்திலே ஒரு பெரிய விழாவை ஏற்படுத்தினார். அந்த விழாதான் பகல் பத்து ராப்பத்து என்று சொல்லக்கூடியது. முதல் 10 நாட்களிலே நடைபெறக்கூடியது திருமொழி திருநாள் என்றும், பின்னால் நடக்கக்கூடியது திருவாய்மொழி திருநாள் என்றும் அழைக்கக்கூடியது. முதல் முதலிலே இந்த திவ்ய பிரபந்தமானது திருமங்கையாழ்வார் எம்பெருமானிடத்திலே வந்து தாம் அருளி செய்த 6 பிரபந்தங்களையும் அருளி செய்தார். முதல் நாள் கார்த்திகையில் கார்த்திகை என்று திருநெடுந்தாண்டகத்தை அற்புதமாக இசையோடு பாட, அதை கேட்ட நம்பெருமாள் உமக்கு தொண்டை கட்டிவிடும் என்று சொல்லி தான் சாற்றியிருந்த எண்ணெய் மீதத்தை அவர்களுக்கு தொண்டைக்கு தடவ சொன்னார் என்று சொன்னால், பெருமாள் நம்பெருமாளுடைய கருணையே கருணை, ரங்கநாதனுடைய கருணையே கருணை. அப்பொழுது ரங்கநாதரிடத்திலே திருமங்கையாழ்வார் அடியேனுக்கு ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்டார். என்ன வரம் என்று கேட்க, இந்த 4000 என்று சொல்லக்கூடிய இந்த கிரந்தங்களெல்லாம் உண்டாகிவிட்டது. ஆனால் இது நடைமுறை ஆவதற்கு ஒரே வழி, தொடர்ந்து இது தேவரீருடைய திருமுன்பு பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு ஒரே வழி நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய ஆழ்வார் நிலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அவரை கொண்டு 10 நாட்கள், எப்பொழுது இந்த ஏகாதசி என்று சொல்லக்கூடிய நாட்களிலிருந்து 10 நாட்கள் இங்கு மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி அன்று தொடங்கி 10 நாட்கள் திருவரங்கத்திலே நடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம் என்று சொல்ல, உடனே நம்பெருமாள் பட்டயம் எழுதி கொடுத்து அங்கிருந்து பல்லக்கையும் அனுப்பி ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய நம் சடகோபன் இருக்கின்றாரே, அந்த சடகோபனை எழுந்தருளச் சொல்லி வரச் சொன்னார். அங்கு சென்று இந்த பட்டயத்தை காட்டின உடனே அங்கிருந்த மதுரகவி ஆழ்வார், ஐயோ நம் பெருமாள் நம்மாழ்வாரை அழைக்கின்றார் என்று சொல்லி தானும் உடனே வந்திருந்து அந்த 10 நாட்களும் திருவாய்மொழி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பிரபந்தத்தை தாமே இசையோடு பாடி தாளத்தோடு அற்புதமான அரைய சேவையை செய்து கொடுத்தார். 10வது நாள் இந்த ஆழ்வாருக்கு தாம் மோட்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆழ்வார் மோட்சம் என்று சொல்லி தம்முடைய திருவடியிலே சேர்த்து கொண்டார். மற்ற திருவிழாக்களை காட்டிலும் இந்த பகல் 10 ராப்பத்து என்று சொல்லி திருவரங்கத்திலே நடைபெறக்கூடிய உற்சவத்துக்கு அத்தியன காலம், அத்தியன உற்சவம் என்று பெயர். வேதத்துக்கு அத்தியன காலம் உண்டு, அனத்தியன காலம் உண்டு. அதே போன்று தமிழ் வேதமாக இருக்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் அத்தியன காலம் உண்டு, அனத்தியன காலம் உண்டு. திருமங்கையாழ்வார் என்று அந்த திருநெடுந்தாண்டகத்தை நம்பெருமாள் முன்னே சாதித்தாரோ அந்த நாள் தொடங்கி கார்த்திகையில் கார்த்திகை தொடங்கி தை மாதம் அஸ்த நட்சத்திர வரையிலும் இந்த திவ்ய பிரபந்தங்களை அவரவருடைய கிரகங்களிலே ஓதாமல் எம்பெருமான் திருமுன்பே அரையர்கள் சேவிக்க அதை கேட்டு இன்புற வேண்டும் என்று ஒரு அற்புதமான திட்டத்தை வகுத்து கொடுத்தவர் திருமங்கையாழ்வார். அந்த திருமங்கையாழ்வாருடைய கருணையினாலே தான் பகல் பத்து உற்சவம் தொடங்காததுக்கு முன்பே ராப்பத்து உற்சவம் தொடர்ந்து நடந்து வந்தது. அதன் பிறகு காலத்தினுடைய கட்டாயம் திவ்ய பிரபந்தங்கள் எல்லாமே நடையாடாமல் சென்று விட்டது. ஒரு காலத்திலே எங்குமே பிரபந்த பாசுரங்கள் யாரிடத்திலும் இல்லை. அந்த நேரத்திலே மேல்நாடு என்று சொல்லக்கூடிய மேல்கோட்டையிலிருந்து வந்த சில அடியார்கள் மன்னார் கோயில் என்று சொல்லக்கூடிய மன்னார்குடியிலே அற்புதமாக அந்த காட்டு மன்னார்குடி என்று பெயர். திவ்ய பிரபந்தத்தை காட்டி கொடுத்த அன்னார் யார் என்று சொன்னால் பெருமாள் தான். அவரிடத்தில் வந்து அந்த பாசுரங்களை பாடினார்கள். எப்படி என்றால், ஆறாமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராயலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே என்று ஆரம்பித்து, உடலை என்பின் பேச்சு முலையூடு அவளை உயிருண்டான் கடல்களவையே சரணாகக் கொண்ட குருகூர் சடகோபன் குழலில் மலியச் சொன்ன ஓர் ஆயிரத்துளிப்பத்தும் மழலை தீர வல்லார் காமர்மானே நோக்கியற்கே. ஆழ்வாருடைய அற்புதமான காலக்கணிப்பு. ஒரு காலத்திலே இந்த பிரபந்தங்கள் எல்லாம் ஒழிந்தாலும் ஒரு பாசுரம் கிடைத்தால் கூட அதை கொண்டு மற்றவற்றை தேடிக்கொள்ளலாம் என்பது போலே ஆயிரத்துளிப்பத்து என்றும் குருகூர் சடகோபன் என்று சொல்லி அற்புதமாக இந்த திருவாய்மொழியினுடைய தோற்றத்துக்கு வழிவகுத்து கொடுத்தார். அதை கேட்ட அங்கிருந்த நாதமுனிகள் உமக்கு 1000 வருமோ என்று கேட்க, அடியனுக்கு இந்த 10 பாசனம் மட்டுமே வரும் என்று சொன்ன உடனே நேராக குருகூருக்கு சென்று அந்த மதுரகவியாளுடைய வம்சத்தார் இருக்கிறார்களே அவர்களிடத்திலே பிரபந்தம் தங்களுக்கு தெரியுமோ என்று கேட்க, எங்களுக்கு அந்த 10ம் தெரியாது, ஆனால் எங்களுடைய முன்னோராக இருக்கக்கூடிய மதுரகவிகள் அருள் செய்திருக்கக்கூடிய அந்த கண்ணினுன் சிறுத்தாம்பு மட்டும் எங்களுக்கு மனப்பாடமாக தெரியும். அந்த காலங்களிலே ஏடுபடுத்துவதுங்கிறது ரொம்ப கம்மி. அந்த பனை ஓலையை கொண்டு தான் ஏடுபடுத்தணும். அதுவும் குறிப்பிட்ட நாளிலே செல்லரித்து விடும். அப்படி இருந்த காலத்திலே எல்லாம் வாய்மொழியாக வேதமும் ஒருவர் சொல்லி அது சிஷ்ய பரம்பரையாக வந்தது. திவ்ய பிரபந்தமும் அப்படித்தான் இருந்திருக்கிறது. ஆனால் காலப்போக்கிலே இது கொல்லும்பாட்டு என்று சொல்லி சிலருடைய துர்போதனையினாலே இந்த பிரபந்தங்கள் எல்லாம் வழக்கொழிந்தன. உடனே அந்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு அந்த 10 பாசுரங்களையும் அவர் சொன்னார்கள் மதுரை வம்சத்தார், இதை தொடர்ந்து 12,000 முறை ஏக சிந்தையராய் ஒரே இடத்திலிருந்து ஆழ்வார் முன்பு யார் கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஆழ்வார் பிரத்யட்சம் என்று நாம் செவி வழியாக கேள்விப்பட்டோம். தாங்கள் போயிருந்தால் அந்த முயற்சி செய்து பாருங்கள் என்று அருளி செய்தாராம். உடனே கண் கிடைத்தது போலே அந்த நாதமுனிகள் திருப்புளியாழ்வார் அடியிலே இருந்து 12,000 முறை ஒரு சொன்னார். நாதமுனிகளுக்காக நம்மாழ்வார் அசரீரியாக தோன்றி உமக்கு என்ன வேண்டும், ஏன் இப்படி கிடக்கிறீர் என்று சொல்ல, அடியேனுக்கு திருவாய்மொழி 1000மும் வேண்டும் என்றார். அது எப்படி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் போலே ஒன்று வாங்கினால் 3 இலவசமாக 1000 கேட்டவருக்கு மேலும் 3000 பாசுரங்களையும் எம்மாழ்வார் அருளி செய்தார். நம்மாழ்வாருக்கு எப்படி தெரியும் என்றால், மற்ற ஆழ்வார்கள் அத்தனை பேருமே நம்மாழ்வாருடைய அவயவங்களாக இருக்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, சேனை முதலியாருடைய அம்சம். இவர்களெல்லாம் மயர்வர மதிநலம் அருளப்பட்டவர்கள். அப்பேற்பட்ட நம்மாழ்வார் இதை அருளி செய்தார். அதை கொண்டு வந்து மீண்டும் திருவரங்கத்திலே தம்முடைய மருமக்களான மேலேகத்தாழ்வான் கீழேகத்தாழ்வானை கொண்டு இசையோடு தேவகானத்தோடு இதை ஏற்படுத்தி இந்த இசையை கொண்டு அரையர் சேவை என்று சொல்லி நாடக பாணியிலே நாடகமும் உரை என்று சொல்லக்கூடிய தம்பிரான்படி என்று சொல்லக்கூடிய அந்த உரையையும் நடித்து காட்டி அதே நேரத்திலே தாங்களும் உருகி கேட்பவர்களையும் உருக வைத்த அந்த அரையர் சேவையை முதன் முதலிலே ஏற்படுத்தி கொடுத்தவர் நாதமுனிகள். இன்றும் நாதமுனிகளுடைய திருவம்சத்தார் தான் திருவரங்கத்திலே அற்புதமான இந்த அரையர் சேவையை கொண்டாடி வருகின்றார்கள். நாதமுனிகள் தேவகானமும் அத்தனை இசையையும் கற்றிருந்ததனாலே 4000 திவ்ய பிரபந்தத்துக்கும் இசையமைத்தார். அவருடைய அந்த இசையைத்தான் இன்றும் அரையர்கள் தாளங்கொண்டு எம்பெருமான் முன்பே உருகும்படி, எம்பெருமானும் உருகி கேட்பவர்களும் உருகும்படி தாமும் உருகி உருகி அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவத்தை நாதமுனிகள் தந்தார்கள். நாதமுனிகளுடைய பெருமையை பெரிய ஜீயர் அருளி செய்கின்ற பொழுது, தெருளுற்ற ஆழ்வார்கள் சீர்மை அறிவாரார், அருளிச் செயலை அறிவாரார், அருள் பெற்ற நாதமுனி முதலான நம் தேசிகரை அல்லால் பேதை மனமே உண்டோ பேசு. நீ பேச வேண்டும் என்று சொன்னால் தெருளுற்ற ஆழ்வார்களுடைய சீர்மையெல்லாம் அறிந்தவர் நாதமுனிகள். அப்பேற்பட்ட நாதமுனிகளால் தான் இந்த பிரபந்தமானது நமக்கு கிடைத்தது. அது மட்டுமல்ல, ஒரு பெரிய திருவிழாவையும் ஏற்படுத்தி கொடுத்தார். திருமங்கையாழ்வார் 10 நாட்கள் மட்டும் உற்சவத்தை ஏற்படுத்தி ஆழ்வாருக்கு மோட்சம் நடைபெற்று மீண்டும் அதை கொண்டு போய் அந்த ஆழ்வாரை எழுந்தருளப் பண்ணி மீண்டும் ஆழ்வார் திருநகரிலே எழுந்தருளப் பண்ணும் அளவு அது தை மாதமாக ஆகிவிடும். கார்த்திகை மாதம் சென்று அழைத்து வர மீண்டும் மார்கழி மாதத்தில் இங்கே உற்சவம் நடத்த மார்கழி அந்த 10 நாட்கள் முடிஞ்சு ஆழ்வாருக்கு மோட்சம் பிரசாதித்த பொழுது அதற்கு மேலே அங்கிருந்து ஆழ்வார் திருநகரி செல்வதற்கு அத்தனை நாட்கள் ஆயிருக்கும். இந்த காலங்களிலே அனத்தியனம் என்று சொல்லி யாருடைய கிரகங்களிலும் ஆழ்வார் பிரிந்திருக்கிற காலம், அந்த நேரத்தில் எம்பெருமானுக்கு இதை ஞாபகப்படுத்தக்கூடாது, ஆழ்வாருக்கும் ஞாபகப்படுத்த வேண்டாம் என்பது போலே யாருடைய கிரகங்களிலும் சேவிக்கக்கூடாது. சன்னதியிலும் கூட இந்த உற்சவ பாங்குப்படி சாற்றுமுறை ஆழ்வார் மோட்சமான பிறகு மீண்டும் அனத்தியன காலமாகவே கருதப்பட்டு மேலும் எப்பொழுது அத்தியனம் என்று சொன்னால் அந்த ஆழ்வானுடைய திருநட்சத்திரத்தை முன்னிட்டு தான் நடைபெறும். அப்பேற்பட்ட இந்த ஆழ்வார்களுடைய பெருமையை நாதமுனிகள் இவ்வளவு சிறப்பாக செய்தார் என்று சொன்னால் இதற்கு காரணம் திருமங்கையாழ்வார் அந்த 10 நாள் திருவாய்மொழி திருநாள் நடத்தினார். அவருக்கு நன்றி கடன் செய்வது போலே நாதமுனிகள் திருமொழி திருநாள் 10 நாளை முதல்ல நடத்தினார். இந்த 10 நாட்களும் கொண்டாட்டம் என்பது திருவரங்கத்தினுடைய பெரிய உயிர் நாடியாக இருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தம். தமிழை காப்போம் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் இன்று நாம் கொண்டாட வேண்டிய விஷயம் எது என்று சொன்னால் தமிழர் திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த பகல் 10 ராப்பத்து உற்சவம்தான். மேல் நாடுகளில் அமெரிக்கா போன்று இருக்கக்கூடிய நாடுகளில் கூட இன்றும் இதே மாதிரி சன்னதிகளிலே பகல் 10 ராப்பத்து உற்சவ சேவாகாலம் நடைபெறுகின்றது. ஆனால் அரையர் சேவை என்று சொல்லக்கூடியது ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், நம்முடைய திருவரங்கம், இந்த 3 இடங்களில் மட்டும்தான் நடைபெற்று வரக்கூடியது. மேல்கோட்டையிலும் நடைபெறும். இப்பேற்பட்ட சிறப்புடைய இந்த திருநாளை நாம் கொண்டாடி மகிழ்வது மட்டுமல்லாமல் இதிலே தான் ஏகாதசிக்கு முதல் நாள் அற்புதமான மோகினி அலங்காரம் பெருமாள் எடுக்கின்றார். மோகினி அலங்காரத்திலே அப்படி வந்து நின்ற பொழுது பட்டர் அங்கே சென்று சேவித்தாராம். பட்டரை பார்த்தவுடனே எப்படி உம்முடைய அழகு என்று கேட்டவுடன் அப்பொழுது சொன்னாராம், உம்முடைய அழகு அத்தனையும் பொருத்தமாக இருக்கிறது, ஆனாலும் விழி விழிக்க ஒண்ணாது என்று சொல்லி பிராட்டியினுடைய அந்த கருணை விழி உமக்கு வராது என்று சொல்லி சொல்லி அனுபவித்தார்கள். ஆகினாலே நம்முடைய பூர்வர்கள் இந்த திருநாளை கொண்டாடி அனுபவித்த மாதிரி வேறு எந்த திவ்யதேசங்களிலும் அனுபவித்திருக்க முடியாது. அது மட்டுமல்ல, வேறு எந்த சமயத்திலும் இந்த கொண்டாட்டங்கள்லாம் இருக்காது. அப்பேற்பட்ட இந்த ஏகாதசியை உற்சவமாக இருக்கக்கூடிய ஏகாதசிக்கு முன்பு 10 நாள், பின்பு 10 நாள். இந்த ஏகாதசி என்பது ஆண்டுக்கு 25 வருகிறது. அதிலே கார்த்திகை மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியானது கைசிக ஏகாதசி என்று சொல்லப்படக்கூடியது. அந்த கைசிக பண்ணை பாடி திருக்குறுங்குடி என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்திலே ஒரு அற்புதமான அதாவது தாழ்ந்த குலம் என்று மற்றவர்களால் சொல்லக்கூடிய குலத்திலே பிறந்த நம்பாடுவான், அந்த நம்பாடுவான் என்று சொல்லக்கூடியவர் இசை மீட்டிக்கொண்டு பாடுவாராம். எம்பெருமானை திருக்குறுங்குடி நம்பியை பாடி ஆடி அகங்கரையக்கூடியவர். அப்பேற்பட்டவர் ஒரு நாள் ஏகாதசி அன்று வருகின்ற பொழுது பிரம்மராட்சசு வேதத்திலே தவறு செய்தவர்களுக்கு தண்டனை உடனே உண்டு. வேதத்தில் யாகம் நடத்துகின்ற பொழுது தவறு செய்தோம் என்று சொன்னால் எப்படி ஒரு மருத்துவர் ஆப்ரேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அறுவை சிகிச்சை செய்கிற பொழுது தவறு ஏற்பட்டால் அந்த உடம்பு உடைய அந்த ஆத்மா பிரிந்துவிடும். அதுபோல இந்த பிராமணோத்மராய் இருக்கக்கூடியவர்களுக்கும் தன்னுடைய அந்த கைங்கரியமாய் இருக்கக்கூடிய வேதம் ஓதுகிற பொழுது தவறுதலாக ஏதேனும் ஏற்பட்டது என்று சொன்னால் அதற்குரிய பலன் அங்கேயே அந்த நெருப்பிலே விழுந்து அவர் இறந்து விட்டார். அந்த பிரம்மராட்சசு அங்கு காடுகளிலே திரிந்து கண்டவர்களையெல்லாம் பிடித்து தின்று கொண்டிருந்ததாம். அன்று இந்த நம்பாடுவான் அந்த வழியிலே வருகிற பொழுது, ஐயோ இங்கு ஏதோ ஒரு கருப்பாக தெரிகிறதேன்னு நின்று பார்த்தாராம். பயப்படலை. பக்கத்தில் வந்தவுடனே உன்னை நான் உண்ண போகிறேன்னார். ஒன்றுமில்லை, நான் இன்று போய் கைசி ஏகாதசிக்கு எம்பெருமானிடத்திலே பாடிவிட்டு மீண்டும் வருகிறேன். அப்பொழுது வந்தோம் என்று சொன்னால் நீ என்னை உணவாக உட்கொள் என்று சொல்ல, இல்லை நீ சென்றால் வரமாட்டாய் என்று சொல்ல 18 சத்தியங்களை செய்கின்றார். சத்தியம் என்பது சத்தியமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக அந்த காலத்தில் ஏற்பட்டது. இப்பொழுது அசத்தியமே சத்தியமாக மாறிவிட்டது. அப்படி 18வது சத்தியமாக எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு சமமாக வேறொரு தெய்வத்தை கூறுகின்றவர்கள் எந்த நரகத்துக்கு போவார்களோ அந்த நரகத்துக்கு நான் போக கடவேன் என்று சொன்ன உடனே பிரம்மத்தை உணர்ந்திருந்த பிரம்மராட்சசாகினாலே நீ சென்று வா என்று சொல்ல மீண்டும் சென்று திரும்பி வந்து அந்த ராட்சசனிடத்திலே வருகிற பொழுது நான் உன்னை உண்ணமாட்டேன், நீ அந்த சென்று பாடி வந்தாயே அந்த ஏகாதசி பலனை எனக்கு கொஞ்சோண்டு கொடு என்று சொல்ல, ஐயோ நான் தரமாட்டேன். ஏனென்று கேட்டால் நான் பலன் கருதி செய்யவில்லை. ஒரு வைணவனானவன் இறைவனிடத்திலே எம்பெருமானிடத்திலே சென்று எந்தவித பிரதிப்பிரயோஜனம் கருதாமல் அவருக்கு மங்களாசாசனம் செய்து அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று வாழ்த்துவார்கள். அதுக்கு தான் மங்களாசாசனம் என்று பெயர். அப்படித்தான் இருந்தேனே தவிர எனக்கு பலன் கிடையாது, வேண்டாம் என்று சொல்ல அந்த திருக்குறுங்குடி நம்பியே வந்து இவர்களுக்கு சமாதானம் செய்து உன்னை உடம்போடு விட போய்த்தானே இன்று போய் பாடி வந்தாய், எனவே ஒரு சிறிதளவு பலன் தானே கேட்கிறான் கொடு என்று சொன்ன உடனே அதை பெற்றுக்கொண்டு அந்த சோமசர்மா என்ற அந்த பிராமணன் மீண்டும் பிராமணனாக தோன்றினான் என்று சொல்லி அந்த சரித்திரம். அப்பேற்பட்ட பிராமண வேள்வி குறை முடித்தது யார் என்று சொன்னால் நம்பாடுவான். அதற்கு என்ன காரணம் என்றால் ஏகாதசி விரதம். நாமும் அந்த ஏகாதசி விரதத்தை வைகுண்ட ஏகாதசி, கைசி ஏகாதசியும் விசேஷமானது, அதைவிட வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதமான திருநாளிற்கே இதை நாம் கொண்டாடக்கூடியது ஆனந்தம். எப்படி ஆனந்தம் என்று சொன்னால், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கின்றாரே, அவரே 108 திவ்யதேசங்களிலும் எழுந்தருளியிருக்கார். 108 திவ்யதேசங்களிலும் தலைமையாய் இருக்கக்கூடியது எது என்று சொன்னால் திருவரங்கம். பொங்கோதன் சூழ்ந்த புவனியும் புவனி முழுதும் அங்காதும் சோராமே ஆள்கின்ற செங்கோலுடைய திருவரங்கச் செல்வன் என்று திருவரங்கத்தெம்பெருமானை நம்முடைய ஆழ்வார்கள் அனுபவித்தார்கள். அப்பேற்பட்ட திருவரங்கத்தெம்பெருமானுடைய அந்த வடிவழகை, அந்த நடையழகை, அவருடைய அந்த அற்புதமாய் அவர் அனுபவிக்கக்கூடிய அந்த திவ்ய பிரபந்த சேவாகாலம், அதிலே அரையருடைய சேவை, இதை மட்டும் பரமபதத்தில் கூட கேட்க முடியுமோ தெரியாது. அப்பேற்பட்ட அற்புதமான இந்த விழாவிலே அடியார்களெல்லாம் கலந்து கொண்டு சத்தை பெற வேணும் என்று விண்ணப்பம் செய்து அடியேனுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். பல்லாண்டு பல்லாண்டு என்று சொல்லி இதை கேட்பவர்களும் இதன்படி நடக்க முயற்சிப்பவர்களும் அற்புதமான இந்த வைகாசி விசாகத்திலே அவதரித்த நம்மாழ்வாருடைய கருணையை பெறுவார்கள். அப்பேற்பட்ட கருணையை பெற்றோம் என்று சொன்னால் இந்த ஏகாதசியானது நமக்கு பலன் கொடுக்கும். என்ன பலன் என்று சொன்னால் எம்பெருமானை பாடி பறை கொள்ளக்கூடிய பலன் கிடைக்கும். இந்த ஏகாதசி அன்று தசமி அன்றே மதியம் மேலே உணவு உண்ணாமல், ஏகாதசி அன்று முழுதும் முடிந்த அளவுக்கு எந்த உணவும் உண்ணாமல், நோய்வாய்ப்பட்டவர்கள் அவர்கள் சக்திக்கு தகுந்தபடி அன்னத்தை பின்னம் செய்து என்று சொல்லி அரிசியை உடைத்தோ ஏதோ சாப்பிட்டுவிட்டு துவாதசி என்று அதிகாலையிலே நெல்லிக்காய் மற்றும் சுண்டவத்தல், அதே அகத்திக்கீரை போன்ற உடம்புக்கு நலம் தரக்கூடிய அந்த காய்கறிகளை கொண்டு நாம் உணவு சமைத்து எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து திருப்பாவை அனுசந்தானம் செய்து அதன் பிறகு 6 மணிக்குள் அதை பாரணையை முடித்தோம் என்று சொன்னால் ஏகாதசி பரிபூர்ணமடைகிறது. அன்று இரவு பகல் முழுவதும் உறங்காமல் இருக்க வேண்டும். முதல் நாள் ஏகாதசி அன்று இரவு உறங்காமல் இருப்பது மட்டுமல்ல, இறை ஞானத்தை, எம்பெருமானுடைய நாமத்தை, நாம சங்கீர்த்தனத்தை சொல்லிக்கொண்டும் அவருடைய பெருமையை நினைத்து கொண்டும் நினைந்திருந்தே சிரமம் தீர்ந்தேன் நேமி நடியவனே என்று நம்முடைய காலத்தை கழிக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு படங்கள் பார்ப்பது, ஏதோ செல்லில் எதையோ பார்த்து அனுபவிக்கிறதெல்லாம் இல்லாமல் அவனுடைய நாமத்தை சொல்லி நாம் அனுபவித்தோம் என்று சொன்னால் இந்த பிறவியிலே நமக்கு எந்த விதமான துன்பமும் இல்லாமல் முடிவிலே பரமபதம் என்று சொல்லக்கூடிய ஒப்பற்ற பரமபதத்தை நாம் பெறுவோமாக. ஆழ்வார் எம்பெருமானார் திருவடியிலே சரணம்.